ராஜபுரம் மக்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து இந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக வந்து சிறப்பாக வந்து மக்களுக்கு வந்து ஒரு பாடுபடக்கூடிய ஒரு அறக்கட்டளையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக அண்ணன் குணா அவர்கள் வந்து இந்த கிராமத்தை சார்ந்து துடிப்பாக வந்து இந்த மக்களுக்காக பா பாடுபட்டவர், இந்த சமுதாயத்துக்கும் பாடுபட்டவர். அப்படிப்பட்ட மக்களுக்கு இந்த ஊரில் வந்து முதல்ல வந்து இந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வந்து மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக வந்து இந்த நல உதவி திட்டத்தையும் ஐயா தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய இந்த நூறாவது பிறந்த நாளை விழாவை முன்னிட்டு வந்து வந்து மகாசக்தி சார்பாக மக்களுக்கு வந்து இந்த நலத்திட்ட பணியை வந்து மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக முடிந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். பல கிராமங்களுக்கும் கொடுப்பதாக இருக்கிறோம். முடிந்த அளவுக்கு இந்த கிராமத்துக்கு மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக முடிந்த அளவுக்கு உதவிகளை செய்து நலத்திட்ட பணிகளை எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்கோம். உங்களுடைய கிராமத்துக்கும் நாங்கள் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். காக்கூர் காக்கூர் வாழ் என்ன என்னுடைய இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையுடைய மூன்றாம் ஆண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. அண்ணன் வந்துட்டு இங்கே இருந்தார். காக்கூர் அண்ணன் வந்துட்டு உண்மையிலே காக்கூர் ஒரு அண்ணன், இவர் பேர் என்னது, குணா. குணா என்பது எங்களுக்கு ஏகப்பட்ட இதில் நாங்கள் பேசியிருக்கோம் கொண்டிருக்கோம். அவர் அவர் உண்மையிலே வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு சமூக சமூகத்தினுடைய போராளியாக வந்து இந்த பகுதியில் வந்து காணப்பட்டவர். அவர் ரொம்ப காலமாக நாங்கள்லாம் வாட்ஸ்அப்பில் வந்து பேசிகிட்டு இருப்போம். ஒரு சில காலகட்டங்களில் இப்போ அவருடைய இது வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இதாக தான் இருக்குது. இருந்த போதிலும் அவங்க அப்பா வந்து வந்திருக்காரு. உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த காக்கூர் கிராமத்துக்கு நான் இப்போ இதான் ஃபஸ்ட்டு முதல் தடவை வந்திருக்கேன். உண்மையிலேயே உங்களுடைய ஒற்றுமை வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெருமைப்பாக இருக்குது. இதே போன்று அடுத்தடுத்து நம்முடைய செயல்பாட்டை வந்து நல்ல பெரிய லெவலில் வந்து எடுத்துகிட்டு போங்க. இதுதான் என்னுடைய இது. நீங்கள் அந்த அண்ணனுக்கு, நம்ம செய்யக்கூடிய அண்ணனுக்கு, காக்கூர் குணா அண்ணனுக்கு வந்து நம்ம செலுத்தக்கூடிய நன்றி கடனாக இருக்கும். ஒற்றுமையாக செயல்படுவோம். இதை வந்து ஐயா ஐயா ஐயாவுடைய ஏற்பாட்டில் வந்துட்டு நம்ம ஐயா பேர் வந்து மலைக்கண்ணன் ஐயாவுடைய ஏற்பாட்டில் தான் சரி இதெல்லாம் எடுத்தாங்க, தேர்ந்தெடுத்தாங்க. அண்ணன் வந்துட்டு சமூக மலர் இங்கே தான் இருக்கார். அண்ணன் வந்துட்டு இப்போ தான் நம்முடைய நிர்வாகியாக வர இருக்கிறாரு. உண்மையிலே உள்ள உள்ள உண்மையிலேயே வந்து அண்ணனுடைய இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துடைப்புள்ள இளைஞராக வந்து வர்றதுக்கு நல்ல ஒரு இதாக வந்திருக்காப்புல. ஐயா தியாகி இம்மானுவேல் அவர்களுடைய நூற்றாண்டு விழா வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க நம்ம கொண்டாடி கொண்டு இருக்கிற வேலையில் வந்து இதே சமயத்தில் ஐயாவுடைய இந்த பிறந்த மண்ணில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு உதவியை வந்து நம்ம மகாசக்தி இந்த சார்பாக வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா தோணுச்சு. சரி, அதுதான் அப்பா சொன்னாப்புல, சரி தம்பி இந்த மாதிரி நம்ம காக்கூர் எடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. அதனால தான் இங்கே வந்திருக்கோம். உண்மையிலேயே வந்துட்டு இது இந்த உதவி இந்த உதவி வந்து மேலும் மேலும் உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் எங்க எங்களுடைய அறக்கட்டளை இருக்க வரைக்கும் கண்டிப்பாக தொடரும். அதே வேளையில் நம்முடைய மக்கள் வந்து எப்போதுமே ஒரு துடிப்பாகவும் நம்ம நம்ம நம்முடைய இனத்தை வந்து எ எக்காரணத்தை கொண்டு நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது மாட்டு சமுதாயத்தில் இருக்கும்போது. அதைத்தான் நம்ம சொல்லி என்னுடைய ஒரு சிற்று சிறிய உரையை வந்து முடிக்க நன்றி. நன்றி உறவுகளே.
போதுமா? அவ்வளோதானே?
தம்பி,
ஆ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பேசிக்கிறேன்.
அப்படி
ஆ,
ஆ பேசுங்க.
பேசு.
இந்த கிராமத்திற்கு வருகை தந்திருக்கின்ற தேவேந்திர குல உறவினருக்கு பாத்தியப்பட்ட மகாசக்தி அறக்கட்டளையின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்கள் கிராமத்தின் சார்பாகவும் ஐயா அவர்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உங்களுடைய இந்த நலத்திட்ட உதவிகள் மென்மேலும் வளர எங்களது இந்த காக்கூர் காமராஜன் கிராமம் எப்போதும் உறுதுணையாக இருக்கும் தெரிவித்துக் கொண்டு நன்றி.
நம்ம மக்களுக்கு ஒன்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு நம்ம மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பட்டியல் வெளியேற்றம் செய்து கொடுப்பவர்களுக்கு வந்து நம்ம மக்கள் வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாகவே நம்ம கருதப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம சமூகத்தை வந்து நிறைவேற்றி கொடுக்காம இது வரைக்கும் காலதாமதம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். நம்ம மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, நம்ம சமூகத்தினுடைய விடுதலையாக கருதக்கூடிய நாளை தலைமுறையுடைய சரித்திரமாக படைப்பதற்கு நம்ம எல்லாருமே இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து நம்ம அடைஞ்சே தீரணும். ஏன்னா அந்த பட்டியலுக்குள்ள ஒரு சலுகையுமே கிடையாது. அதில் இருக்கிற ஒரு புண்ணியம் அவமானம் மட்டும்தான் அதில் இருக்குது. நமக்கு எவ்வளோதான் தகுதிகளும் திறமைகளும் படிப்புலையும் விளையாட்டுலையும் பாடல் எவ்வளோதான் நீங்கள் திறமையாக இருந்தால் கூட அந்த திறமையை வந்து வெளி உலகத்துக்கு சொல்லக்கூட முடியாத அளவுக்கு கூட இந்த பட்டியலுக்குள்ளே இருக்கிறதுனால வந்து ஒரு தடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு போட்டியில் அவங்க அந்த பொண்ணு பேரை கூட நம்ம சொல்லக்கூடாது. ஏன்டா அவங்க சொல்கிறதுனால இந்த சமூகத்தில் இருக்கிறதுனால அவங்களுடைய வளர்ச்சியை வந்து தடுக்கிறது மாதிரி இருக்குது.
சாதியை சொல்லிடுறாங்க.
அவங்க வந்து முதலிடம் பிடித்து ஒரு ரெக்கார்டு படைத்து அவங்க வந்து முதல் பரிசுக பெறுறாங்க. அதை கூட இந்த சமூகம் சார்ந்து நம்ம சொல்ல முடியுதா? ஏன்டா சொன்னால் இந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள குறுகிய வட்டத்துக்குள்ளே அடைச்சிருவாங்க, அவங்களுடைய வளர்ச்சியை தடுத்துருவாங்க அப்படின்றது வந்து அந்த பார்வை, அந்த எஸ்சி என்னும் பட்டியலுக்குள்ளே இருக்கிற அந்த பார்வை வந்து தடுக்குது. இதே இது மற்ற கம்யூனிட்டி உள்ள மக்கள்லாம் பாருங்கள், சாதாரணமாக இருக்கிறத கூட பெரிய பப்ளிசிட்டி பண்ணி அவங்க சமூகத்தை அடையாளப்படுத்துகிறாங்க. ஏன்னா அவங்கள உயர்ந்த சமுதாயம் மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனால் நம்ம சமுதாயம் ஏறும் போரும் எம் குலத்தொழிலாக கொண்ட ஒரு சமுதாயம், உலகுக்கு உணவு கொடுக்கின்ற ஒரு சமுதாயம் இன்றைக்கி தாழ்ந்தவனாக உளவியலாக நம்மளை வந்து சிறுமைப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. இந்த சிறுமைத்தன்மையை நம்ம உடை தெரியணும். பட்டியல் வெளியேற்றம் தான் நமக்கான சமூகத்தினுடைய நம் மக்களுடைய எதிர்காலத்துக்கு நலன் பயக்கும். வேறு எல்லாருக்குமே சலுகைகள் இருக்குது, எல்லாருக்குமே இடஒதுக்கீடு இருக்குது, இடப்பங்கீடு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம சமுதாயத்துக்கு இந்த பதினெட்டு சதவீதம்ன்றது வந்து எழுபத்தாறு ஜாதிகளுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. அதில் மூணு சதவீதம் தனி இடஒதுக்கீடாக ஒரு சில சமுதாயத்திற்கு அதுக்குள்ளேயே பிரித்து கொடுத்துட்றாங்க. அப்போ பிரித்து கொடுக்கும்போது மிச்சம் இருக்கிறது பதினஞ்சு சதவீதம். இந்த பதினஞ்சு சதவீதத்துலேயும் நம்ம படித்து முதலிடம் பிடித்து வர்ற மாணவர்களுக்கு மட்டும்தான் போகுது. அப்போ என்ன அதுக்குள்ளே சலுகை இருக்குது?
ஊறுகாயை தொட்டு நம்ம நக்கிக்கிட்டு உட்காந்துருக்கிற கதையாக தான் இருக்குது. அப்போ நம்ம மக்கள் இரண்டு கோடி பேர்கிட்ட இருக்கிற மக்களுக்கான அந்த விகிதாச்சார அடிப்படைகளை கணக்கெடுத்தால் கூட நமக்கு வந்து பத்து பர்சன்ட் கிட்ட இடஒதுக்கீடு கொடுக்கணும். ஆனால் கிடைக்கிறது ஒரு பர்சன்ட்டுக்கும் கால் பர்சன்ட்டுக்கும் நம்ம காத்துக்கிட்டு கிடக்கிற ஒரு சூழல் இருக்குது.
அண்ணா அப்புறம் பேசுகிறேன், அப்புறம் அப்புறம் லைன் போகிறேன்.
நம்ம சமுதாயத்துக்கு பட்டியல் வெளியேற்றம் மிக மிக அவசியம். நம்ம சமுதாயத்து பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்குற கட்சிக்கு நம்ம ஆதரவு கொடுப்போம். இல்லை நம்மளை வச்சு ஏமாத்தணும், இப்படியே குதிரை சவாரி செய்யணும்னு நினச்சாங்கன்னா நம்ம அவங்களுக்கும் குதிரை சவாரி நம்ம தான் அடிக்கணும். நம்ம இதை தெரிஞ்சு நம்ம செயல்படணும். மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை இந்த பட்டியல் வெளியேற்றத்தை எப்பொழுதும் முன்னெடுக்கும், மக்களுக்கும் வந்து எப்பொழுதுமே துணையாக இருக்கும். தன்னால் முடிந்த உதவிகளை வருடந்தோறும் செய்து கொண்டே இருக்கும் என்பதை வந்து மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.